Hi hello friends, நான் உங்கள் ஸ்ரீ. இது நம்ம சேனல் குப்பை vlogs. உங்களுக்கு பிசிஓடியா, தைராய்டா, ஃபைப்ராய்டா, சுகரா, இது எல்லாத்துனாலையும் infertility யா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னென்ன சர்ச் பண்ணேன், என்ன நோட் பண்ணேன், என்ன ஃபாலோ பண்ணேன், என்ன ரிசல்ட் கிடைச்சது, அந்த ரிசல்ட்டை வீடியோ எண்டில் அப்லோட் பண்ணுறேன். அதை தான் உங்ககிட்ட இப்போ ஷேரும் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, நான் பேச்சுலர் ஆனாலும் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்
அப்படின்றவங்களும் வீடியோவை பாருங்கள்.
பொதுவாகவே நீங்கள் ப்ராப்ளம்னு டாக்டர்கிட்ட பார்க்க போகிறீங்க அப்படின்னாவே அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள், ஃபர்ஸ்ட் உங்களோட weight,
Second B P, third
blood test, அப்புறம் யூரின் டெஸ்ட், அல்ட்ராசவுண்ட் இல்லைன்னா டிரான்ஸ்வெஜினல் அல்ட்ராசவுண்ட், இதெல்லாம் தான் பார்ப்பாங்க. கடைசியில் ரிசல்ட் பார்த்து P C O D, thyroid, fibroid, sugar னு உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா
அதுக்கு என்ன மெடிசன் தேவையோ அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. மெடிசன்னால் மட்டுமே எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடாது, நேச்சுரலாகவும் சரி பண்ண முடியும்.
இது எல்லாத்துக்குமே மெயின் காரணம் hormone Imbalance தான். சிலருக்கு மெடிசன் சாப்பிட்டதுமே ப்ராப்ளம் சரியாகி இருக்கும், சிலருக்கு சாப்பிட்டும் சரியாகி இருக்காது. அப்போ நீங்கள் உங்கள் life style change பண்ணி அது கூடவே உங்கள் டாக்டர்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை சேர்த்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் சீக்கிரமாகவே கிடைக்கும். லைஃப் ஸ்டைல் எப்படி சேஞ்ச் பண்ணுறது? First physical activity, second food, third hydration, fourth ரொம்ப இம்பார்ட்டண்ட் டைம். இது நாலுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். hormone Imbalance மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே உங்கள் பாடி ஃபிட்டாக இருக்கணும்னாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். First physical activity. Physical activity எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி டெய்லியும் பண்ணுங்கள். Like yoga, exercise, jogging, swimming, cycling, skipping, dance, ஜூம்பான்னு நிறையா இருக்குது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு நான் ஃபாலோ பண்ணது மார்னிங் யோகா. ஸ்பெசிஃபிக்காக லக்ஷ்மி ஆண்டியப்பன் ஒரு யோகா யூடியூப் சேனல் இருக்குது. அவங்களுடைய யோகாவில் மூணு விஷயம் ஃபாலோ பண்ணேன். பிராணாயாமம், சூரிய நமஸ்காரம், அப்புறம் P C O D, thyroid,
hormone imbalance இந்த மாதிரியான பிரச்சனைக்குன்னு தனியாக யோகா போசஸ் போட்டு வீடியோ போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப குறைவான ஆசனங்களை
கிளியராக எக்ஸ்ப்ளனேஷனோடு சொல்லியிருப்பாங்க. ஈவினிங் எக்ஸசைஸ்க்கு க்ளோய் டிங் ஒரு வீடியோ இருக்குது யூடியூப்பில். அவங்களுடைய warm up
two week challenge exercise
மூணு எக்ஸசைஸிங் ஃபாலோ பண்ணேன். மார்னிங் மூணு யோகா, ஈவினிங் மூணு எக்ஸசைஸ். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக உங்கள் பாடிக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆப்ஷனலாக போர் அடிச்சதுன்னா டான்ஸ் இல்லைன்னா ஜூம்பா ட்ரை பண்ணுவேன். ரொம்ப லேசியாக ஃபீலாக இருந்துச்சுன்னா வாக்கிங் போகலான்னு டிசைட் பண்ணி ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை த்ரீ ரவுண்ட் போல் வாக் பண்ணுவேன். நைட் சாப்பிட்டு முடித்ததுக்கு பின்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஒரு பிரிஸ்கான வாக் டென் மினிட்ஸ்க்கு நடப்பேன். இதெல்லாம் தான் நான் பண்ண ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. அடுத்து செகண்டாக ஃபுட். ஃபுட்டுக்கு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. First sugar, sugar based item. Second பூமிக்கு அடியில் விளையிற பொருள்கள் like potato, potato varieties. Junk foods. நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னாவே புது புது வெரைட்டி, இது சாப்பிட்லாமா அது சாப்பிட்லாமா நிறைய தோணும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க. Like chocolate, cool drinks, chips, biscuit, நிறைய ஸ்வீட் பிரெட் வெரைட்டிஸ் வந்துருச்சு. அந்த மாதிரி புது புது ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பர்கர், பீஸா இது எல்லாமும் தான். Take less amount of rice. சுத்தமாக நான் சாதமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். கம்மியான அளவில் ரைஸ் எடுத்துக்கோங்க. அதிகமாக வந்து உங்களுடைய ஃபுட்டில் வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் பிளேட்னிங் என்ன இருக்கணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். பழ வகைகளில் இன்கேஸ் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்றவங்க சப்போட்டா, banana, jackfruit, mango, pineapple, papaya, grapes இதெல்லாம் சாப்பிடாதீங்க. Avoid oil and oil cooked food items. Processed food item, அதிகப்படியான ப்ராசஸ்டு ஃபுட்டை நீங்கள் சாப்பிடாதீங்க. அவாய்டு டீ அண்ட் காஃபி, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது டூஸ். இதெல்லாம் பண்ணணுன்னா நீங்கள் வடித்த சாதமாக சாப்பிடுங்க. ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கோங்க. மில்லட்ஸ் அண்ட் ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. டெய்லியுமே வந்து ஒரு மாதுளை பழம் சாப்பிட்லாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாப்பிட்லாம். பாகற்காய் மட்டும் அளவாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச், டின்னர் இதெல்லாமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் டைம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். நிறைய தண்ணி குடிங்க. இடையில உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா ஹெல்தி ஃபுட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. எடுத்துக்காட்டாக வேக வச்ச முட்டை, சுண்டல், பயிறு,
சரி, முளை கட்டின பயிர் வேக வச்சு சாப்பிட்றது.
நிலக்கடலை, இந்த மாதிரி ஹெல்தி ஃபுட் ஆப்ஷன்ஸாக சூஸ் பண்ணி சாப்பிடுங்க. மார்னிங் அண்ட் நைட் ப்ளைன் ஃபுட்டாகவும் ஆஃப்டர்நூனுக்கு மட்டும் மீல் பிளான் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷு சூப்பாக ஃப்ரெஷ்ஷு ஜூஸாக குடிங்க வித்தவுட் சுகரோட. ஃப்ரூட்ஸ் வந்து எப்பயுமே லிமிட்டட் குவான்டிட்டி தான். டெய்லி ஒரு நாளைக்கு ஒன்று டு இரண்டு ரெண்டு ஃப்ரூட்ஸ் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லாம்.
அடுத்ததாக தேர்டு டாபிக் ஹைட்ரேஷன். நம்ம உடம்ப நம்ம தான் ஹைட்ரேட்டாக எப்பயுமே வச்சுக்கணும். நீங்கள் மேக்ஸிமம் எக்ஸசைஸ் பண்ணும்போது, டான்ஸ் ஆடும்போது, இல்லை ஏதாவது நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம பாடி ரொம்ப டீஹைட்ரேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பாடி ஹைட்ரேஷனாக வச்சுக்கிறதுனாலவே பாதி ப்ராப்ளம் நம்மளுக்கு சால்வ் ஆகும். நீங்கள் மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி வரைக்கும் உங்கள் பாடிக்கு ஏற்ற அளவுக்கு பிஎம்ஐ செக் பண்ணிவிட்டு குடிக்க பழகுங்க. நான் எப்பயுமே ஒரு லிட்டர் பாட்டில் மூணு வச்சுப்பேன். அதை வந்து மார்னிங் எழுந்ததுமே தண்ணி நிரப்பி வச்சுப்பேன். அந்த எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஒரே டைமில் நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது. அப்போ அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து அந்த டேக்குள்ளே முடிச்சிருவேன். லாஸ்ட்டாக டைமை பற்றி பார்க்கலாம். இந்த மூணையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டைம் தான். டைமை பர்ஃபெக்டாக மேனேஜ் பண்ண ஆரம்பிங்க. எந்த டைமுக்கு எழணும், எந்த டைமுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், எப்போ சாப்பிடணும், எப்போ தண்ணி குடிக்கணும், எப்போ தூங்கணும், இப்படின்னு எல்லாத்தையும் ஷெடியூல் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டன்ட் நைட் டைமில் கரெக்டாக தூங்குறது தான். டே டைமில் தூங்குற ஹேபிட்டை விட்டுட்டு நைட் டைமில் ப்ராப்பராக தூங்க ஆரம்பிங்க. டே டைமில் உங்கள் ஷெடியூலை எப்பயுமே பிஸியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டே டைமில் தூங்கணுன்ற மைண்ட் வராது. அப்படியே தூங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் ஒரு twenty to half an hour இல்லை ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் தூங்குங்க. அதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக தூங்காதீங்க.
அதுக்கு ஏற்ற மாதிரி.
நைட்டில் ப்ராப்பராக தூங்குனீங்கனாவே உங்களுக்கு டே டைமில் அந்த தூங்கணுன்ற ஹேபிட் வராது. நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் த்ரீ இயர்ஸாக அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் டாக்டர் கிடையாது. அட்லீஸ்ட் யாரோ ஒருத்தருக்காச்சும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் ஆகுன்றதுக்காக தான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் சொன்ன எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய ரிசல்ட் இதுதான். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு Pcod அளவு எவ்வளோ இருந்தது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் என்னோடய Pcod ரிசல்ட் ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் என்னவானதுன்றது தான் நான் ஆட் பண்ணியிருக்கிற இந்த வீடியோ இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.